ஒரு புதிய இலக்கிய வடிவம், இஸ்லாமிய இலக்கிய வடிவத்தில் ஒரு புதிய இலக்கிய வடிவம் தமிழில் தோன்றியது. அரேபியா பாரசீக இலக்கிய வடிவத்தினை தழுவி தமிழில் ஒரு 3 வடிவங்களில் இலக்கியங்கள் படைத்தார்கள் தமிழ் புலவர்கள், குறிப்பாக இஸ்லாம் சமயத்தில். அதுக்கு முனசாத், கிஸ்ஸா, மஸ்லா, நாமா அப்படின்னு 4 வகையான இலக்கிய வடிவம் கிடைத்தது. இவையெல்லாம் அரேபியா பாரசீக இலக்கிய வடிவம். முனசாத் அப்படின்னா அல்லாவிடம் அருள் வேண்டி விண்ணப்பம் செய்வது. ஒரு 12 நூல்களுடைய தொகுப்பு தான் முன்சாத் அப்படின்னு பேர். முன்சாத் மாலை அப்படிங்கிற ஒரு நூலும் நம்மள்கிட்ட இருக்குது. கிசா அப்படின்னா கதையாக கூறுவது, கதையாக சொல்வது. யூசுப் நபி கிசா, சைதுன் கிசா போன்ற நூல்கள் நம்மள்கிட்ட இருக்குது. மஸ்லா அது வினா விடையாக, கேள்வி பதிலாக அமையக்கூடிய ஒரு இலக்கிய வடிவம். 100 மஸ்லா, 1000 மஸ்லா, வெள்ளாட்டி மஸ்லா அப்படிங்கிற இலக்கிய நூல்கள் நம்மள்கிட்ட கிடைக்கிது. நாமா அப்படிங்கிறது பாரசீக பா வடிவங்கள். இப்போ நம்மகிட்ட எப்படி வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இருக்கோ அதுபோல் பாரசீக பா வடிவங்கள் ஒன்று தான் நாமா அப்படிங்கிறது. அது அப்படியே நம்முடைய தமிழில் கொண்டு வந்தாங்க. இது வரலாறை சொல்லுவது, ஒருவருடைய வரலாறை, நாட்டுடைய வரலாறை சொல்வது. சையது அகமது மரைக்கார் எழுதிய 100 நாமா அப்படிங்கிற நூல் நமக்கு கிடைச்சிருக்குது. மிஹ்ராஜ் நாமா, மதார் சாஹிப் எழுதிய மிஹ்ராஜ் நாமா நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இஸ்லாமிய மதத்தில் உள்ள இந்த முன்சாத், கிசா, மஸ்லா, நாமா என்ற புதிய இலக்கிய வடிவம் பிஜி தமிழுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.